நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy கள்ளக்குறிச்சி, நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் வந்து எந்த ஆண்டு நடைபெற்றது, யார் தலைவராக இருந்தாங்க, பதவி வந்து யார் தலைவராக இருந்து அது வந்து நடத்தி கொடுத்தாங்க, ப்ளஸ் வந்து எந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இம்பார்ட்டண்டாக வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு PART 1 வீடியோவில் ஃபஸ்ட்டு ஒரு 11 YEAR SHORTCUT இந்த டேபிளில் வந்து முடிச்சிட்டோம். அடுத்த ஒரு 11 வந்து இப்போ இந்த வீடியோ பதிவில் PART 2 வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு 11க்கு வந்து SHORTCUT வந்து வேணும். இந்த 95 வரையுமே சரி, 85 to 95 வரையும் ஒரு 11 YEAR SHORTCUT. அது SHORTCUT வேணும் இன்னும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிங்க. இப்போ நம்ம பார்க்குறது PART 2 வீடியோ. PART 2 வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது 96லிருந்து, அதாவது வந்து 1896, 96லிருந்து 1906, சரிங்களா? அதிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபாலோ பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா. சரிங்களா? ஓகே. மேக்ஸிமம் வந்து இதில் இயர்ஸ் வந்து கேட்டுட்டு யார் வந்து இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் இந்த வருஷத்தில் யார் தலைவராக இருந்தாங்க அப்படின்னா எந்த இடத்துல நடந்துச்சுன்னு கேட்பாங்க, அப்படின்னா முக்கியத்துவம் கேட்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 1896, 1896லேருந்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 1896லேருந்து 1906 வரையும் ஒரு 11 இயர்ஸ் வந்து இப்போ PART 2 வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகேங்க. ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப இப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அழகாக ஈஸியாக அவங்க மனசில் டக்குன்னு பதிவு வைக்கிறோம் பாருங்கள். எப்பவுமே சரி, இந்த இயர்ஸ்லாம் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு விட்டுறக்கூடாது. இதை எடுத்து நீங்கள் எழுதி நீங்கள் ஒரு சார்ட்டு மாதிரி எழுதி வச்சு ஒட்டி வச்சுட்டு டெய்லி நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? பாருங்கள். இதோடைய PDF வந்து நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ஃபஸ்ட்டு 896, எங்கள் 96 ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 96னா என்னங்க? ஒன்றும் இல்லை. 96னா என்ன? விஜய் சேதுபதி நடித்த படம். விஜய் சேதுபதி நடித்த படம் படம் வந்து நல்லாயிருக்கும் அப்படி மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? இதில் இது ஃபஸ்ட்டு வந்து இந்த துல்லுன்னா, இந்த துல்லு துல்லுன்னு எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் கல் வரும். கல்லுன்னா என்ன? கல்கத்தா. ரஹீம் துல்லா அப்படின்னு சொல்லியிருக்கா. நான் எப்படின்னு சொல்லியிருக்கேன், விஜய் சேதுபதினு சொல்லியிருக்கேன். சேதுபதினா என்னது? சேது அப்படின்னு நான் வச்சுலாம். சயானி த்ரிஷ், அதை விஜய் சேதுபதி த்ரிஷா நடிச்சிருப்பாங்க. த்ரிஷானா சானா சயானி. அதுமாதிரி சேது அப்படின்னா என்னது? சேதுனா அந்த துல்லா அப்படின்னு இருக்கா, த்ரிஷானா சயானின்னு இருக்கா. அப்படிலாம் கூட சேதுபதி நடிச்சிருப்பார். அதேமாதிரி வந்து இந்த துல்லு அப்படின்னு வந்தாவே கல்கத்தா நடந்துச்சு 96 திரைப்படம். 96 திரைப்படம்னாவே அந்த ஸ்கூல் மெமரிஸ் வச்சு எடுத்திருப்பாங்க. ஸ்கூல் மெமரிஸ்னாவே என்ன பாட்டு போடுவாங்க? அந்த வந்தே மாதரம் தேசிய பாடல் வந்து அந்த டைமில் பாடுவாங்க. ஸ்கூல் முடிகிற காலைல மார்னிங் டைமில் பாடுவாங்க. அதுமாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ வந்தே மாதரம் என்னும் பாடல் முதன் முதலில் பாடப்பட்டது எந்த தேசிய காங்கிரஸ் மாநாடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. 96ல் கல்கத்தாவில் யார் அதுக்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா துல்லா. அந்த கல் துல்லுன்னு வரும். எங்கே துல்லுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த இடத்துல ஆப்போசிட்டாக கல்கத்தா ஞாபகம் வச்சுங்க. ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாமா? 97. 97னா என்ன அப்படின்னா, காலைல 9 மணிக்கு ஏழுமலை சங்கரன் கோயில் ரோட்டில் இந்தமாரி கடை போடுறாரு. இந்த தேங்காய் பூ பழம் கடை போடுறாரு. சங்கரன் கோயில் ரோட்டில் கடை போடுறாரு நான் வச்சு காலைல 9 மணிக்கே கடை போட்டுருவாரு. எத்தனை மணிக்கு? காலைல 9 மணிக்கு நான் வச்சுங்க. ஏழுமலை வந்து சங்கரன் கோயிலுக்கு முன்னாடி ரோட்லேயே கடை போடுவார் அப்படின்னு நான் வச்சலாம். அப்போ 97 காலைல 9 மணிக்கு அந்த ஏழுமலை அப்படின்னா 7 கூட நான் வச்சலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அப்படின்னா காலைல 9 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரும். காலைல 9 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் கடை போடுவார். சங்கரன் கோயிலில் ரோட்லேயே போடுவார். அது மேலே பர்மிஷன் இல்லை, நைட்டு 7 மணிக்கு மேலே அப்படி நான் வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து 98, 98னா சரிங்களா? இப்போ அந்த 8 அப்படின்னாவே மேக்ஸிமம் எப்படி நான் வச்சோன்னா நவக்கிரகங்கள்னால் கோயிலுக்கு போயிட்டு, சரிங்களா, கோயிலுக்கு போயிட்டு தான் டெய்லி நான் 8 ஹவர் டியூட்டி வந்து பார்க்க போவேன். 98ன்னு இருக்கு. எங்கே அப்படின்னா நம்ம 8 ஹவர் டியூட்டி வந்து வேலை கிடச்சிது அப்படின்னா மெட்ராஸில் வேலை கிடைச்சாவே நம்ம எப்படி இருப்போம்? ஆனந்தமாக இருப்போம். ஆனந்து, சரிங்களா? இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மோகன் மோகன் வந்தாவே இந்த மோ வருதா, மோனா மேன்னு அர்த்தம் மெட்ராஸு. கல் துல்லு வந்தால் கல்லுன்னு போட்டணும். எங்கெங்கெல்லாம் மோ வருதோ, மோகனுக்கு மோ வருதோ அந்த அங்கங்கெல்லாம் வந்து மெட்ராஸ்னு வந்துடும். அந்த மாடு மெட்ராஸில் தான் நடக்கும், மோ மே அப்படி மாரி, சரிங்களா? இப்போ பாருங்க, மோகனுக்கு வந்து மெட்ராஸில் வேலை கிடச்சிது, மோ மே, சில ஆனந்தமாக இருக்கான். நவகிரகம் அந்த கோயிலை சுற்றி கோயிலுக்கு போயிட்டு தான், கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த ஃபேக்ட்ரியில் 8 ஹவர் டியூட்டியாக பார்க்குறான். 8 ஹவர் டியூட்டினா 98, சரிங்களா? அதுக்கப்புறம் 99 பார்க்கலாம். 99 அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே 9 9 9 99 இருக்கா? 99னா நயன்தாரா நான் வச்சுக்கலாம், சரிங்களா? நயன்தாரா, சரிங்களா? இப்போ 99 வந்தாவே நயன்தாரா நான் வச்சுங்க, சரிங்களா? நயன்தாரா வந்து இப்போ யாரை வந்து இப்போ நம்ம வந்து கல்யாணம் பண்ண போகிறதா நியூஸ் போயிட்டுருக்கு, விக்னேஷ் சிவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விக்னேஷ் அப்படின்னு வரும். இங்கே விக்னேஷ், இங்கே ரமேஷ் அப்படின்ட்டு இருக்கு, அவ்வளோதான். நயன்தாரன் வந்து விக்னேஷ், விக்னேஷ் வந்து இஷ் இஷ்னு வருதா, விக்னேஷ் சிவன் வந்து நான் வந்து கல்யாணம் பண்ண போகிறேன், சரிங்களா? அது எனக்கு வந்து லக்கா எனக்கு அமைஞ்சிருக்கு அப்படி மாரி அவங்க சொல்கிறாங்க, நான் வச்சுங்க. நயன்தாரா வந்து ரெண்டு டைம் சொல்கிறாங்க, அது 2 99 கூட நான் வச்சுங்க. இல்லை வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு 2 9 கூட நான் வச்சுக்கோங்க. ரெண்டாவது கல்யாணம் யார் கூட பண்ணுறாங்க? ரமேஷ் அப்படிங்கிறது விக்னேஷ் சிவன். அது வந்து அவங்களுக்கு லக்காக அமைஞ்சிருக்கு. ஒரு டேரக்டரை கல்யாணம் பண்ணுறாங்க, அது லக்கு தான் அப்படி மாதிரி லக்னோ அப்படி மாதிரி நான் வச்சுங்க. அப்படி சொல்கிற மாதிரி நான் வச்சுங்க. அப்போ 99னா ரமேஷ் விக்னேஷ் லக்கு அப்படின்னு நான் வச்சிடும். நெக்ஸ்ட் வந்து 00 ஏன்னா 1900னா பணமே ஜீரோவில் இருந்தால் மட்டும் தான் உங்களால் சந்தா கட்ட முடியாது. வீட்டை லாக் பண்ணிட்டு வீட்டு உள்ளே இருக்கணும், இல்லை வீட்டை லாக் பண்ணிட்டு எங்கே வெளியே போயிடணும் அப்படி மாதிரி கூட நான் வச்சலாம். ஏன்னா 00 அப்படின்னா சுத்தமாக பணம் இல்லைன்னு அர்த்தம். 00னா என்னது? சுத்தமாக பணம் இல்லைன்னு அர்த்தம். 0 0 கையில் என்ன இருக்குது? 0 0 பேலன்ஸ் தான் இருக்குது. இந்த 1 9 விட்டுருங்க, சரிங்களா? அப்போ சந்தா கட்ட பணம் இல்லை, அப்போ வீட்டை லாக் பண்ணிட்டு எங்கே வெளியே போயிட்டோம், இல்லை வீட்டை லாக் பண்ணிட்டு வீட்டு உள்ளே இருக்கும் அப்படின்னு நான் வச்சலாம். சிம்பிள். அடுத்து 1. இப்போ எல்லாத்துலேயுமே நம்பர் 1 இருக்குன்னு சொல்லி நினைப்பாங்க. அந்தமாரி ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு ஹஸ்பண்ட் வந்து வாச்சுதுன்னா, சரிங்களா, அவங்களுக்கு என்னது, அவங்க லக்கு தானே, அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நான் வச்சுங்க. ஏற்கனவே சொன்னேன், துல்லுன்னு வந்தாவே கல்லுன்னு வரும்னு சொன்னேன். இப்போ ரெண்டாவது டைம் துல்லுன்னு வருது, எதுல்ஜா. சில எது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எதுலையுமே வந்து வந்து நம்பர் 1ஆக கிடைக்கிற ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சா அவங்க வாட்சா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப வந்து அவங்க என்ன பெருமையாக நினைப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அதுமாரி இங்கே எப்படி துல்லுனா கல்லுன்னு வரும்னு சொல்லணும், அதேமாதிரி இங்கேயும் வந்து துல்லுனா என்ன சொல்கிறீங்க, கல் வரும்னு சொன்னேன். துல்லுனா கல்லுன்னு வரும். அதேமாரி இங்கே மோகன்னா மோனா மெட்ராஸ் வரும். அதே மோ மோ ஃபார் மே, மேனா மெட்ராஸ் வரும். அதேமாதிரி மோகன் வந்தாலும் மறுபடியும் இங்கே ஒரு மோகன் வரும். இந்த மோகனுக்கு மோ மே அப்படின்னு மெட்ராஸ்னு வரும். ஓகேவா? சரி, அடுத்து நான் சொல்கிறேன் நான். அப்புறம் சுரேந்திரநாத் பானர்ஜி. இப்போ ரெண்டு பேர்த்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கல்யாணம்னாவே என்னது, பேனர் கட்டுவாங்க. பேனர் கட்டினா தான் என்ன இருக்குது, அந்த இரண்டு அகமும் வந்து ஒன்று சேர்ற விழா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இரண்டு மனமும், அகம்னா மனம் தானே, இரு மனம் இணையும் விழா, மனம்னா அகம், இரு மனம் இணையும் விழா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேனர் ரெண்டு பேனர் வைப்பாங்க. அது ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் நடந்தால் தான் பேனர் வைப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் நடந்தால் தான் பேனர் வைப்பாங்க. இரு மனம் இணையும் விழா, மனம் என்றாலே அகம் தானே அப்படின்னு சொல்லி பேனர் வைப்பாங்க. அகமதாபாத் அப்படின்னு நான் வச்சிடும். பேனர்ஜி ரெண்டுனா. அடுத்து மூணுனா மோகன் நான் வச்சிடும். மூணுனா மோகன், லால் மோகன், மோகன்னாவே மெட்ராஸ்ன்னு சொன்னான். மோனா மெட்ராஸு, மூணு மோகன் நான் வச்சுங்க. சரிங்களா? அதாவது மூணு படத்தை வந்து மோகன் வந்து மெட்ராஸில் போய் பார்த்தாரு அப்படின்னு நான் வச்சலாம். 3 படத்தை மோகன் வந்து மெட்ராஸில் பார்த்தாரு அப்படின்னு நான் வச்சலாம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து 4. நாலுனா நான் போட்டுங்க. நாலுனா நான் காட்டன் ட்ரெஸ் தான் போயிட்டு பம்பாயில் தான் போய் வாங்கிட்டு வருவேன். ஏன்னா காட்டன் ட்ரெஸ்ஸை பம்பாயில் போய் பை ஃபுல்லாக வாங்கிட்டு வருவேன் நான் வச்சுருவேன். பையனா மும்பை தானே, மும்பை பம்பாய் எல்லாம் ஒன்று தானே, சிம்பிளாக நான் வச்சுருவேன். நான் 4 cotton dress by ஃபுல்லாக போய் வாங்கிட்டு வருவேன். வேறு ட்ரெஸ்ஸை எதுவும் வாங்க மாட்டேன். பம்பாய் மும்பை எல்லாம் ஒன்று தான். ஓகேயா? காட்டன் ட்ரெஸ்னால் ஹென்ரி காட்டன். அடுத்து 5 பாருங்கள். 5 பொறுத்த வரைக்கும் எப்படி நான் வச்சலாம், கோபாலகிருஷ்ண பனராஸ் அப்படின்னு இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 5னா நம்ம அஞ்சலி நான் வச்சலாம். இல்லை அஞ்சலி 5 வருஷம் டாக்டர் படித்ததுனால, அஞ்சலியும் கோபாலும் 5 வருஷம் டாக்டர் படித்தனால அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே என்னது அந்த கோபாலகிருஷ்ண கேளுனா ட்ரிபிள் கே ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து பணம் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அஞ்சலி வந்து 5 வருஷம் KKK அப்படிங்கிற அந்த ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறாங்க, பணம் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. பணராஸ் 5 வருஷம் அஞ்சலி இப்போ வந்து படிச்சனால சில கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்னு சொல்லிட்டு KKKன்னு சொல்லிட்டு ஒரு 3 ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து பெரிய அளவுல பணம் சம்பாதிக்கிறாங்க. டாக்டர்னாவே பணம் அதிகமாக வரும் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு 6 இதோட முடியுது. 6 அப்படின்னாவே நம்ம தாத்தா வந்து இதுலேயே கல்கத்தா வருது. எப்படின்னா தாத்தா கூட வந்து அறுபடை வீடு, அதாவது முருகரை நான் பார்க்கறதுக்காக கல்கத்தா போகிறேன். இன்றைக்கி கூட பங்குனி உத்திரம். இன்றைக்கி பங்குனி உத்திரத்தினால இந்த கொஸ்டின் கூட சீசனாக வச்சுக்கலாம். அறுபடை வீடு முருகனை பார்க்கறதுக்கு தாத்தா கூட கல் மலையெல்லாம் கடந்து நான் பழனி மலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவ மாதிரி நான் வச்சுக்கலாம். அறுபடை வீடு பார்க்குறது யார் கூட போனால், தாத்தா கூட போனால். தாத்தான்னு வந்தாவே இங்கே என்ன வந்துடும், கல் மலையும் கடந்தாவே தாத்தா கல்கத்தா. இதுலேயும் தாத்தான்னு வருதா, இல்லை தாத்தா வருதா, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த 11 YEAR shortcut பக்கம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, 96ஆ? 96 விஜய் சேதுபதியா? சேது. சரிங்களா? அப்போ அது ஏற்கனவே துல்லுன்னு சொன்னோன்னா துல்லுனா கல். ஃபாஸ்ட்டாக முடிஞ்சா. அப்போ அந்த ஸ்கூல் படம்னா வந்தே மாதரம். அப்போ 96 தான் பாடியிருப்பாங்க. 97ஆ? அவன் என்ன சொல்கிறாங்க, 9 மணிக்கெல்லாம் ஏழுமலை வந்து சங்கரன் கோயிலில் ரோட்டில் கடை போடுவார். 98ஆ? நான் அந்த நவகிரகங்களில் போயிட்டு சுற்றி நான் டெய்லியும் போனதுனால 8 ஹவர் டியூட்டி எனக்கு மெட்ராஸில் வேலை கிடச்சிது, ஆனந்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். 3ஆ மேனா சொல்லியிருக்கேன். முடிஞ்சா? அவ்வளோதான், சிம்பிளுங்க. அப்புறம் நயன்தாரா 2 9 இருக்குது. ரெண்டாவது கல்யாணம் யார் கூட பண்ணுறா? விக்னேஷ் சிவன். விக்னேஷ் சிவன்னா என்னது? ரமேஷ். ரமேஷ் விக்னேஷ். அது அவங்களுக்கு லக்கு, ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணுறது லக்குன்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாம். 00னா பணமே கையில் இல்லை, சந்தா கட்ட பணம் இல்லைனா வீட்டை லாக் பண்ணிட்டு வெளியே தான் இருப்போம், இல்லை உள்ளே தான் இருப்போம் அப்படின்னு சொன்னேன். நம்பர் 1னா எதுலேயுமே நம்பர் 1ஆக இருக்கிறவங்கன்னா நம்பர் 1னா 01. நம்பர் 1னா கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ச்சதுன்னா அவங்க உண்மையாக பெருமைப்படுவாங்க. இதுலேயும் சொல்லியிருக்கேன், துல்லு அப்படின்னாவே கல்லுன்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு 2 பேர் வந்து இருமணம், மனம்னா அகம்னு அர்த்தம். இருமணம் இணையும் விழாவில் கண்டிப்பாக 2 பேனர் வந்து கல்யாணத்துக்கு பேனர் வைப்பாங்க. 2 அப்படின்னு ஆவச்சனம். 3 படத்தை மோகனை மெட்ராஸில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன். 3னாவே மே வரும், மெட்ராஸ். ஓகேவா? அப்புறம் எப்பயுமே சரி, நான் எங்கே போனாலும் காட்டன் ட்ரெஸ் தான் போனால் பை ஃபுல்லாக வாங்கிட்டு வருவோம். பையனா மும்பை, நான்னா 4ன்னு அர்த்தம். சரிங்களா? 4 திசையில் எந்த திசை போனாலும் நான் காட்டன் ட்ரெஸ் தான் போடுவேன் அப்படி கூட நான் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு 5, 5னாவே 5 வருஷம் 5ல் வந்து படிச்சுட்டு இந்த டாக்டர் வந்து 5 வருஷம் டாக்டர் படிச்சுட்டு KKK அப்படின்னு சொல்லிட்டு 3K அப்படிங்கிற அந்த ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து பணம் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அஞ்சலி. 6 அறுபடை வீடு தாத்தா கூட பார்க்க போகிறேன். தானாவே தாத்தா, கொல்கத்தா. சரிங்களா? முடிஞ்சா கல் மலையும் கடந்து போனேன். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ இந்தமாரி உங்களுக்கு வீடியோ வந்து அடுத்து கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு பார்ட் 3 வேணும் அப்படின்னா எல்லாருமே வீடியோ பார்த்தவங்க எல்லாருமே வந்து ஒரு லைக் போட்டுருங்க. ஒரு லைக் போட்டு பார்ட் 3 வீடியோ அடுத்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கமெண்ட் போட்டுருங்க. கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்காக நான் தனியாக பேசி உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து நான் போட போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் ஆதரவு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துட்றீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ரொம்ப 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 பெரிய thanks வந்து பண்ணிக்கிறேன். இந்த பார்ட் 3 வீடியோ அடுத்து ஒரு 11 shortcut பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எல்லோரும் பார்க்காம சொல்லுவீங்க அப்படி தானே? இப்போ சொல்கிற மாதிரி கொஸ்டின் நான் கேட்குறேன், நீங்களே சொல்லுவீங்க பாருங்களேன். கீழே இப்போ கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து பலன் இருக்கணும்ல. 96 அப்படிங்கிறது அது வந்து அந்த மாநாட்டில் எங்கே நடைபெற்றது அப்படின்னு சொல்லுங்கள். எந்த இடத்துல நடந்துச்சு சொல்லுங்கள். அதேமாதிரி இப்போ நான் 06ன்னு சொல்கிறேன், 1906. இது வந்து யாரோட தலைமை தாங்கினார், இது எங்கே நடந்துச்சு சொல்லுங்கள். அப்புறம் வந்தே மாதரம் பாடல் முதலில் எந்த மாநாட்டில் பாடப்பட்டது, வந்தே மாதரம், அது என்னன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் 1902 இது வந்து யார் தலைமை தாங்கினா, எந்த இடத்துல நடந்துச்சு சொல்லுங்கள். இதனால் உங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து 1903 இது என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். அதுமாதிரி 1901 இது எந்த இடம், யார் தலைமை தாங்கிறது இது சொல்லுங்கள். இது மட்டும் ஆன்சர் போட்டால் போதும். மீண்டும் அடுத்த பேர் சூப்பராக அழகாக சந்திக்கலாம். வாழ்க நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக சேனலில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போகிற shortcut வீடியோ போது மறக்காமல் உங்கள்கிட்ட வந்து சேரும். சரிங்களா? ஓகே, நன்றி நண்பர்களே, நன்றி.